சூழலாளர்கள் ஜோசியக்காரர்கள் அல்ல, அறிவியலாளர்கள், முன்னமே அறிவிக்கிற அறிவியலாளர்கள். மாதவல் கார்கி கோயமுத்தூரிலே ஒரு உரையை இப்படித்தான் ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்த்தி முடித்தார். உரையை கேட்ட ஈரோட்டில் இருக்கிற ஜீவானந்தம் என்கிற ஒரு நல்ல மருத்துவர் உரை கேட்ட பிறகு அந்த உரையை ஆங்கிலத்திலே அவரிடத்திலிருந்து வாங்கி மொழிபெயர்த்து என்னிடத்தில் கொடுத்து அதை தமிழ் படுத்தி ஒரு முன்னுரை எழுதி மேற்குமலை தொடர்ச்சி என்ற ஒரு புத்தகத்தை 7 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியிட்ட போது கேரளாவில் அவர் சொன்ன விஷயம், கேரளாவில் ஏராளமான நிலச்சரிவுகள் வந்து கேரளாவில் பாலடிக்கப்பட்ட இயற்கையை இயற்கையே மீட்டுருவாக்கம் செய்கிற காலம் வரும் என்றார். பெரும் வெள்ளத்தில் கேரளா மூழ்கி போகிற, நிலச்சரிவில் கேரளா இல்லாமல் போகிற சூழல் வந்தாலும் வரலாம். இந்திய வரைபடத்திலிருந்து ஒரு சின்ன மாநிலம் காணாமல் போனாலும் ஆச்சரியப்பட வேண்டியது இல்லை என்றார் மாதுல் கார்கி.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான 20ஆம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் 2 முதல் 13 வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. அறிவு வேள்விக்கு அணி திரள்வோம், அறிவை பொது உடைமையாக்குவோம். அனைவரும் வருக.